அன்பான தமிழ் சொந்தங்களே, வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி என்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. வைகோ அவர்களின் கட்சியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளராக அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் இருந்து வந்தார். தற்போது ஐயா வைகோ அவர்களோடு கருத்து வேறுபாடு வந்த காரணத்தினால் அந்த கட்சியிலிருந்து அவர் பிரிந்தார். பின்பு நீக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து மல்லை சத்யா அவர்கள் ஒரு ஆரோக்கியமான அரசியலை முன்னெடுக்க வேண்டும். அதுதான் ஆரோக்கியமான அரசியலும் கூட. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் கட்சியிலிருந்து ஏன் வெளியே வந்தீங்க, எதற்காக வந்தீங்க, என்ன பிரச்சனைன்னு பத்திரிகையாளர்கள் மற்றும் சமூக வலைதள யூடியூப் சேனல்கள்லாம் கேட்கும்போது மிக மோசமாக பேட்டியெல்லாம் கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அவர் 2000 கோடி சொத்து வச்சுருக்காரு, இங்கே 2000 கோடி சொத்து இருக்குது, இங்கே 10,000 கோடி சொத்து இருக்குது, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. ஒரு கட்சியில் நீங்கள் கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கீங்க, எம்எல்ஏவும் இருக்கிறீங்க, ஏன் நீங்கள் அப்போல்லாம் சொல்லலை? நீங்கள் அப்போல்லாம் சொல்லியிருக்க வேண்டியது தானே. எங்கள் கட்சி தலைவர் இத்தனை கோடி, இத்தனை ஆயிரம் கோடிக்கு சொத்து வச்சுருக்கிறாரு, இது முற்றிலும் தவறு அப்படின்னு நீங்கள் அப்போ சொல்ல வேண்டியது தானே. ஏன் கட்சி விட்டு வெளியே வந்தோடனே இதெல்லாம் சொல்கிறீங்க? இதெல்லாம் முற்றிலும் தவறு. இது ஆரோக்கியமான அரசியலும் கிடையாது. ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக நீங்கள் வெளியே வந்தால் என்ன பண்ணணும்? அடுத்த கட்டமாக உங்கள் அரசியல் என்ன, அரசியல் நகர்வு என்ன, மக்களை சந்தித்து நாம் என்ன செய்ய போகிறோம், இல்லை வேறு கட்சியில் இணைய போகிறீங்களா? ஒரு ஆரோக்கியமான அரசியலை கொண்டுகிட்டு போவது தான் முறை. அதை விடுத்துட்டு ஒரு தலைவர் கூட கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டு காலமாக பயணித்துவிட்டு பின்பு அவரையே இழிவாக பேசுவது, அவரையே கொச்சப்படுத்தி பேசுவது, அவரை ஊழல்வாதி என்று போல் பேசுவது, இது முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஏன்னா இதுவே பார்த்திங்கன்னா வைகோ அவர்கள் கற்றுக் கொடுத்த பாடம்தான். கலைஞர் திமுகவிலிருந்து இவர் வெளியேறும்போது வைகோ அவர்கள் இப்படித்தான் பேசினார்கள். வைகோ அவர்கள் தான் இதை தொடங்கி வைத்தவரும் கூட. அதனால்தான் இது.